ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி வந்து தலைக்கு வந்து எண்ணெய் தேய்க்க போகிறேன். உடம்பு ஃபுல்லாக ஒரே நம்மளுக்கு ஒரு சில நேரம் அனலாக இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி விளக்கெண்ணையும் தேங்காய் எண்ணெயும் நல்லா கலந்து ஃபஸ்ட்டு உச்சியில் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு அப்புறம் தலை ஃபுல்லாக நம்ம அப்படியே தேய்ச்சி குளிச்சிட்டோன்னா நம்மளுக்கு வந்து அந்த சூடு உடனே குறைஞ்சிரும். நான் அப்படி தான் செய்வேன். இன்றைக்கி அப்படி தான் ஒரே அனலாக இருந்துச்சுன்னு தேய்ச்சேன். நம்ம வந்து விளக்கெண்ணெய் ஒத்துக்கிறாட்டி தேய்க்கக்கூடாது. ஒத்துக்கிறவங்களா இருந்தால் நைட்டு தேய்ச்சி வச்சு கூட காலையில் குளிக்கலாம். அப்படி இல்லைன்னா தலையில் எண்ணெய் தேய்ச்சி ஒன் ஹவர் கழித்து குளித்தா கூட போதும். நல்லா வந்து வித்தியாசம் தெரியும். நான் அப்படி தான் வந்து இப்போ தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து நம்மளுக்கு முடி கொட்டுறதுக்கு வந்து ஒன்று அழுக்கு இருந்தால் கொட்டும், ரெண்டாவது வந்து சூடு அதிகமாகிட்டா கூட கொட்டும். அப்புறம் வந்து இன்னொன்று வந்து முக்கியமாக பெண்களுக்கு வந்து இந்த இரும்பு சத்து கம்மியாகிட்டா கூட முடி கொட்ட ஆரம்பிக்கும். எனக்கு அப்படி தான் நல்லா இப்படி தான் நான் தலைக்கு வச்சு குளிப்பேன், நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் திடீர்னு ரொம்ப முடி கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், எண்ணெய் தேய்ச்சி இப்படி தலையை கொண்டை போட்டேன்னா முன்னாடி அப்படியே வழுக்க போல் ஆகிப்போச்சு. அந்த அளவுக்கு முடி கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அப்புறமா இப்போ தான் டாக்டரை போய் பார்த்தேன். அவர் வந்து இரும்பு டெஸ்ட்லாம் எடுத்துகிட்டு இரும்பு சத்து மாத்திரை கொடுத்துருக்காரு. அதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் முடி கொட்டுற பிரச்சனையே நிற்கிது. அப்புறம் வந்து டாக்டர் சொன்னார், கொஞ்சம் அத்தி, இந்த திராட்சை, உலர் திராட்சை, அப்புறம் கொஞ்சம் அந்த இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள்லாம் கொஞ்சம் சாப்பிடுங்க அதோடன்னு சொன்னார். நான் அந்த அதான் சரி இது எண்ணெய் தேய்ச்சிட்டு ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிட்றேன். இந்த செவ்வாழைப்பழம் ஒரு ரெண்டு வருஷமாக தான் இதே வந்து சாப்பிட்றேன். அதுக்கு முன்னாடிலாம் இது ரேட் அதிகம் இல்லை, அதனால் பார்த்து பார்த்துட்டு போயிடுறது. ஐயோ ரேட் அதிகமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடிலாம் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் பசங்களை படிக்க வைக்கணும், அப்புறம் வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் கொள்ளணும்னு சொல்லிட்டு அதே மாதிரி அதையே நினச்சி அப்படியே ஓடிடுச்சு வாழ்க்கை. ஆனால் இப்போ வந்து கடவுளுடைய கிருபையால் எல்லா சூழ்நிலையிலும் எங்களுக்கு மாறி இப்போ ஒரு நல்ல நிலைமைக்கு இருக்கிறோன்னா அது வந்து கடவுளுடைய கிருபை தான் எல்லாமே. அப்புறமா வந்து இவங்க வந்து வந்துட்டாங்க, நாலு மணிக்கு வந்தாங்க. அது ஆட்டோ ஓட்டுறதுனால எப்போ வேணாலும் வருவாங்க. அதான் சரி சாப்பாடு போடலான்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்தேன். இன்றைக்கி வந்து சாப்பாடு போட்டு குழம்பே அதில் ஊற்றி கொடுத்துட்டேன்னா அவங்க சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்டுட்டு நான் போட்டு கொடுத்துருவேன். அவங்க சாப்பிட்டுட்டு தட்டை எடுத்து வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்து அவங்களே வச்சுட்டு கை கழுவிடுவாங்க எப்பயுமே. இன்றைக்கி வந்து சாப்பாடு போடுறேன். என்னடா பாத்திரம் பெருசாக இருக்கேன்னு பார்க்காதீங்க, இதில் வந்து சாப்பாடு கொஞ்சம் தான் இருக்குது. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நகல அகலமான சாப் பாத்திரத்தில் போட்டு ஃப்ரீயாக சாப்பிட பிடிக்கும். அதனால தான் இதில் போட்டிருக்கேன். அப்புறம் கீரை கூட்டு அதை அதில் ஊற்றி கொண்டு போய் கொடுத்துட்டோன்னா அவங்க சாப்பிடுவாங்க. அதை ஊற்றிக்கிட்டு இருக்கேன். அப்புறமா வந்து அதை போய் கொடுத்துட்டு அப்புறம் வாழைக்காய் பொரியல் செஞ்சேன்னா அதை கொஞ்சம் தட்டில் எடுத்து வச்சு, அப்புறம் இந்த கீரை கூட்டுக்கு வந்து கொஞ்சம் ஊறுகாய் தொட்டுக்க நல்லாயிருக்கும், அதையும் கொஞ்சம் எடுத்துகிட்டு போக போகிறேன். அதையும் கொஞ்சம் எடுத்துகிட்டு போனால் போய் சாப்பிடுவாங்க.
அப்புறம் வந்து அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி போட்டுருவேன். அவங்க இப்போ தான் வந்து குளிச்சுட்டு சட்டை போடலை. அப்புறம் சட்டை இல்லாதனால யாராச்சும் பேடு கமெண்ட் எது பண்ணிட்டு போகிறாங்க, இது வேறு வம்பு எதுக்குன்னு சொல்லிட்டு தான் ஃபுல்லாக கவர் பண்ணல. சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து நிறையா பேசலாம். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் கருத்து இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.